Hi love birds.
Hi love birds, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
ம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தம்பிக்கு 45வது நாள் ஊசி போட்டாச்சு.
ஸோ தம்பிக்கு வந்து தடுப்பூசி போட்டாச்சு. இதோடு இன்றைக்கி வந்துட்டு எத்தனை நாள்?
49வது நாள் ஆகுது இன்னையோட.
49 நாள் ஆகுது. அவனுக்கு 47வது நாளும் தான் போட்டோம்.
நாள் தான் போட்டோம். ம்.
47வது நாள் தான் போட்டோம்.
45 திங்கக்கிழமை எங்களால் போட முடியல. அன்றைக்கி வந்து லீவு, ஹாலிடே அப்படினால லீவு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் செவ்வாய்க்கிழமை
அடுத்த நாள் போனோம். ஆனால் அங்கே வந்து தடுப்பூசி போட மாட்டாங்க. ஸோ நம்ம ஊரில் இருக்க பால்வாடிக்கும் போனோம். அங்கேயும் வந்து தடுப்பூசி போடல. அவங்க 23ஆம் தேதியே போட்டு போயிட்டாங்களாம்.
போடலை. ம்.
ஸோ எங்களை வந்துட்டு நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்கும்போது நீங்கள் ஆமாம், கிருஷ்ணாபுரம் வர சொன்னாங்க.
கிருஷ்ணாபுரம் வாங்கன்னு சொன்னாங்க. ராஜபாளையம் பக்கம் அங்கே வர சொன்னாங்க.
ராஜபாளையத்துக்கு போகிற வழியில், நம்ம ஊர்லேருந்து ராஜபாளையம் போகிற வழியில் கிருஷ்ணாபுரம்னு இருக்குது. அங்கே தான் போய் தடுப்பூசி போட்டோம். காலைல 9:30க்கே போய் காற்று கிடந்தோம். வந்தது என்னமோ 9 8:30க்கெலாம், 8 மணி 8:15க்கெலாம் போயிட்டோம்.
9:30 9 மணிக்கெல்லாம் போயிட்டோம் ஃபாஸ்ட்டால. ஆமாம், வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். அங்கே போக கரெக்டாக 9 மணி ஆயிடுச்சு. நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆள்.
ஆமாம்.
ஆனால் போட்டது கொஞ்சம் லேட்டாச்சு.
ம்.
போடும்போது நான் ரொம்ப அழுதுட்டேன். இவன் ஓடிட்டேன் என்னை விட்டுட்டு.
நான் மொதல் ஊசிக்கு மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அடுத்த ஊசிக்கெலாம் நான் இல்லவே இல்லை. கம்முன்னு இருக்கான். அடுத்த ஊசிலாம் ஐயையோன்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டேன். ஏன்னா ஆமாம், மொதல் ஊசி போட்ட வீடியோ இருக்குது.
கையில் ஒன்று, காலில் 2 போட்டாங்க. பாவம் ரொம்ப அழுதுட்டான். அங்கே இருக்கிறதுல இவன் மட்டும் தான் ரொம்ப கத்துனான்.
மொதல் ஊசி போட்டது வேணால் பாருங்கள், அதில் தெரியும். ரொம்ப தேம்பி தேம்பி அழுதான் அதில் தம்பி.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போவுமே தூங்க மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கிறான். போட்டு வந்து 2 நாள் ஆச்சு.
ஆமாம்
ரொம்ப அழுகுறான். கால் தூக்க மாட்டேங்கிறான், கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஆமாம். காய்ச்சல் இப்போ 2 நாளாக இருந்துச்சு. ஒரு நாள் இப்போ தான் காய்ச்சல் இருந்துச்சு. ஒரு நாள் தான் இருந்துச்சு. மறுநாளே சரியாயிருச்சு.
இப்போ காய்ச்சல் இல்லை, டானிக்கை கொடுத்தனால இப்போ சரியாயிருச்சு.
நேற்று ஃபுல்லாக உடம்பு சூடாகவே இருந்துச்சு.
ஓகே, பரவாயில்ல.
இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் சில பேர்
ஊசி போடுறதுக்கு முன்னாடியே திக்கு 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 திக்குன்னு இருந்துச்சு. அது எதுத்தாப்புல ஒரு சின்ன பாப்பா இருக்குது, பொம்பளை பிள்ளை. அது பாட்டுக்கு ஊசியை போட்டு அமைதியாக இருக்குது.
அது இவன் ரொம்ப கத்திட்டான்.
ஆமாம், ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான்.
இருக்கிறதுலே இவன் தான் ரொம்ப அழுதான். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரொம்ப அழுதுட்டேன். நான் இப்படி திரும்பிக்கிட்டு நர்ஸம்மா இருந்துட்டு, இல்லை இன்ஜெக்ஷன் போட நீ பாருமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே அழுக கண்ணு அவ்வளோ அழுதுட்டேன் நான்.
எனக்கெலாம் என்னென்னா, சரி வலியே தெரியாமல் பிள்ளைய வளர்க்கணும்னு நினச்சா ஏதாவது ஒரு வலி வந்து கொடுத்து தான் ஆகணும் போல் இருக்குது.
இவன் கூட இன்ஜெக்ஷன் போட வேண்டாம், போக வேணாம் அப்படின்னு சொன்னான்.
நான் இன்ஜெக்ஷனே போட வேண்டாம், வேண்டவே வேண்டாம் அப்படின்னேன்.
கண்டிப்பாக போடணும் இன்ஜெக்ஷன், அப்படி இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போடணும். அடுத்து வந்து 25 வர சொன்னாங்க.
அடுத்த மாதம் 25ஆம் தேதி.
2.5 மாதத்துல இன்ஜெக்ஷன் போடணும். 25ஆம் தேதி வர சொன்னாங்க. நாங்கள் இங்கே இப்போ ராஜபாளையத்தில் தான் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். நாங்கள் இப்போ அங்கேருந்து இங்கே வந்துட்டோம்.
ஸோ
அங்கே வந்து கிளைமேட் கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால தம்பிக்கு ஒத்துக்கலை.
அதிகமாக
அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டோம் ராஜபாளையத்துக்கு.
இங்கே இருக்கிறோம்.
ஸோ இன்னும் போய் பெர்த் சர்டிஃபிகேட் இன்னும் வாங்கலை. பெர்த் சர்டிஃபிகேட் வேறு.
அது கொஞ்சம் ரெடி பண்ணணும். ஆமாம்
ஆமாம், அதை நான் அப்போயே வாங்கலான்னு சொன்னேன். அப்போ வந்து பேர் வந்து டிசைட் பண்ணுறதுனால பெர்த் சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்துட்டோம். ஸோ இப்போ தான் போய் வாங்கணும். நிறைய பேர் வேறு பயமுறுத்தி விடுதாங்க, அலையணும் வைக்கணும்னு பயமுறுத்துகிறாங்க.
ஆமாம், ரொம்ப அலையணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. தெரியல, ஜிஹெச் பொறுத்தளவில் எப்படின்னு தெரில, பார்க்கலாம்.
ஆமாம்.
என்ன பண்ணுன்னு தெரியல. போய் ரெடி பண்ண தான் செய்யணும்.
ஆமாம்.
அதுக்குன்னு ஒரு நாள் எடுத்து போகணும். தம்பிக்கு அங்கே செட் ஆகலை. ஸோ அதனால் அப்படி இங்கே வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கே தான் இருக்கலாம்னு இருக்கிறோம். பார்ப்போம் எப்படின்னு.
ஆமாம்.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் இன்னமும் என்னாச்சு அண்ணா ஹேண்ட் எப்படி இருக்கு, அண்ணா என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நல்லாவே ஆறிடுச்சு.
ஆமாம், தையல் மட்டும்தான்.
இன்னும் தையல் மட்டும் நான் இன்னும் பிரிக்கலை. தையல் போய் பிரிக்கணும்.
அது நான் அன்னைக்கு தம்பிக்கு வேக்சின் போடும்போதே
இந்த கையிலையும் ஆறிடுச்சு, ரெண்டு கையிலையுமே ஆறிடுச்சு.
சொன்னேன், இங்கே தையல் எடுத்துடலான்னு சொல்லி. பயந்துக்கிட்டு வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், 2 நாள் ஆகட்டும்னு சொல்லிட்டான்.
கட் பண்ணி நமக்கு வலி ரொம்ப வலிக்குமோன்னு சொல்லிட்டு பயம். அதனால் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன்.
லைட்டாக கடுக்கும், அவ்வளோதான்.
ரெடியா?
ம். நம்ம பயந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா எப்போ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமாம். எப்போ கேட்டாங்க?
ஆமாம், எஸ்எம்எஸ்ல கேட்டிருந்தாங்க. அது அண்ணா வீட்டுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்துட்டேன். தம்பிக்கு 30ஆம் பக்கம் பேர் வச்சோம். அன்னைக்கே வந்தாச்சு. ஏண்டா அன்னைக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், தலை சீவுறேன் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படியே வந்து உட்காந்துட்டேன். என்னென்னா அங்கே இருந்தோம். அங்கே வந்துட்டு ரொம்ப ஹீட்டு. அதனால் நாங்கள் இங்கே வர வேண்டியதாயிட்டு.
அது கிராமம் நாட்டில் ரொம்ப ஹீட்டு, வீடு ஹீட்டு,
கிராமங்கிறத விட சங்கரன்கோயில் சைடு அது வந்து சுற்றி வந்துட்டு மலை, அதுக்கு இடையில வந்துட்டு உங்கள் வீடு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அங்கே இருக்க வெயில் வந்துட்டு ஹீட்டை வந்துட்டு நல்லா உள்ளே ஏறுது. ஸோ அதனால் பையனுக்கு வந்துட்டு குட்டி குட்டியாக பிம்பிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு, அலர்ஜி மாதிரி.
பிம்பிள்ஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிட்டு உடம்பு ஃபுல்லாகவே வந்துட்டு
ஸோ பயந்துட்டு தான் நாங்கள் அங்கேருந்து தென்காசி வந்தோம். பட் தென்காசியில் வந்துட்டு கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருக்கறனால நம்ம ஊர் கரெக்டாக செட் ஆச்சு அவனுக்கு. அதனால் நான் இப்போ இங்கே வந்து இருக்கிறோம் தம்பி வச்சுட்டு.
இங்கே செட் ஆகிட்டு அவனுக்கு.
ஆமாம்.
ஆமாம்,
குட்டி தம்பியை காமிச்சிருப்பேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவனுக்கு சரியாகவே கிளம்ப முடியல.
பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பார்க்காதவங்க கிருஷ்ண ஜெயந்தி எப்போ வீடியோ போட்டிருப்பேன், அதில் வந்து பாதி காப்பிரைட்ஸில் வந்தனால அந்த சவுண்டில் வந்து பாதி மியூட்டில் போட்டாங்க.
ஆமாம்,
அது பிரச்சனை இல்லை.
அன்னைக்கு அவனுங்க கிளப்புறதுக்குள்ளேயும் ஒரு வழியாக ஆகிட்டோன்னே. ஐயோ, அப்போ தான் அம்மா வர பொட்டு வரைஞ்சிருப்பாங்க, ஃபுல்லாக கை வச்சு அழிச்சிருவான், ஏதாச்சும் ஒன்று பண்ணிடுவான். சி குட்டி பையன்ல, அதனால. ஆமாம், எங்களால் முடிஞ்சது.
ஆமாம்.
அடுத்து தம்பி ஃபேஸ் இப்போதைக்கு காமிப்போமான்னு தெரியல, பார்க்கலாம். அது போதும்.
தம்பி ஃபேஸ் வந்து இப்போதைக்கு குட்டியாக காமிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து காமிப்போமாங்கிறது தெரில.
ம்.
ஏன்னா ஆமாம், கொஞ்சம் வளரட்டும், கொஞ்சம் தலைலாம் நின்னதுக்கப்புறமா காமிக்கலான்னு சொல்லிட்டு அப்படி விட்டாச்சு.
தெரில, இப்போதைக்கு வேண்டான்னு இருக்கிறோம். பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும். ம். விட்டாச்சு. நிறைய பேர் சொன்னாங்க, அக்கா தம்பி ஃபேஸ் போய் காமிக்காதீங்க, கண்ணு விழுந்துரும், சுற்றி போடுங்க அப்படிலாம் சொன்னாங்க.
அடுத்து
ஸோ அதனால் வேண்டாம். ஆமாம், அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா
ஆமாம், கிருஷ்ண ஜெயந்திக்கு காமிக்கணும், கிருஷ்ணராக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோவில் வந்து கிருஷ்ணரசம் போட்டு காமிச்சிருக்கேன்.
காமிச்சாச்சு. ம். தம்பி வந்து என்ன மாதிரி இருக்கானா இல்லாட்டி அண்ணா மாதிரி இருக்கிறானான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மேலே என்னென்ன வீடியோ வேணுங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அந்த வீடியோவையும் போடுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன்.
ம்.
எடிட்டிங் வேலைகளும் இன்னும் ஆமாம், எடிட்டிங் வேலைகளும் இனிமேல் தான் தரமாக பண்ண ஆரம்பிக்கணும்.
நாங்கள் என்ன வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுறோம். ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடிட்டிங் பண்ணாமல் அப்படியே அப்படியே சாங் மட்டும் போட்டு போட்டு விட்டுறேன். அது நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்னடா ஃபஸ்ட்டு உள்ள மாதிரி இல்லையே அப்படின்னு தோணலாம். ஸோ அவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படிலாம் வீடியோ போடணும், என்னென்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போடுறோம்.
நீங்கள் கேட்குற வீடியோ நாங்கள் பண்ணுறோம், போடுறோம்.
ஆமாம், எஃபெக்ட் போடுறோம்.
ம்.
நிறைய பேர் அக்கா ஃபஸ்ட்டு மாதிரி நீங்கள் வீடியோ பண்ணுங்க போடுங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பட் எங்களால் முடியலை. ஏன்டா ஃபுல்லாகவே
ஆமாம், ஏன்னா அவன் டக்கு டக்குன்னு எந்திரிச்சிருந்தான். அது எப்போ தூங்க வைக்கிறேனே தெரியல. தூங்க வச்சுட்டு நம்ம வீடியோ பண்ணலான்னு நினைக்கும் போதே எந்திரிச்சிருந்தான்.
டக்குன்னு எந்திரிச்சிருது.
ஸோ அதனாலேயே ரீல்ஸு இப்போ யூடியூபே நான் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி போடவே இல்லை.
ரீல்ஸுமே அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணலை, போடவும் இல்லை.
ஆமாம்.
ஏன்டா ஸோ அதனால் கொஞ்சம் எடுக்க ட்ரை பண்ணுறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறோம். என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பண்ணுறோம்.
ஆமாம், அதே மாதிரி யூடியூபுக்கும் என்ன வீடியோ போடலாம், என்ன பிளாக் போடலாங்கிறதையும் சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுருவோம். நாளைக்கு ஒன் டே பிளாக் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒன் டே பிளாக் போடணும். அதுக்கப்புறமா ஒரு ஒரு வீடியோ வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு தரமான வீடியோ வரும்.
ஆமாம், நம்ம சேனலை பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல்ல பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுத்துருங்க. பாய்.